மனித உடலில் பல்வேறு உள்ளுறுப்புகள் காணப்படுகிறது. அவற்றுள் மிகவும் முக்கியமானது மனித இதயம். அந்த இதயத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்முடைய இதயம் அப்படின்னா என்னதுன்னா, இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை உந்தித் தள்ளும் ஒரு சிறப்பு தசைகளாலான உறுப்பு தான் நம்முடைய இதயம். அப்படிப்பட்ட இதயமானது எப்படி உருவாக்கப்படுகிறது என்று பார்த்தால், நம்முடைய இதயமானது கார்டியாக் தசைகள் என்ற சிறப்பு தசைகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கார்டியாக் தசைகளானது நம்முடைய இதயத்தில் மட்டும்தான் காணப்படுகிறது, வேறு எந்த உறுப்பிலும் காணப்படுவதில்லை. ஸோ அப்படிப்பட்ட சிறப்பு தசைகளால் உருவாக்கப்பட்டது தான் நம்முடைய இதயம். ஓகே, இனி நம்முடைய இதயம் எங்கு காணப்படுகிறது, நமது உடலில் எங்கு இது இருக்கிறது என்று பார்ப்போம். அதாவது நம்முடைய மார்பு பகுதியையும் வயிற்று பகுதியையும் பிரித்து ஒரு உறை காணப்படுகிறது. அந்த உறையினுடைய பெயர் உதரவிதானம். அது மாதிரி நம்முடைய சுவாசத்திற்கு பயன்படக்கூடிய இரண்டு நுரையீரல்களுக்கும் இடையில் ஒரு இடைவெளி காணப்படுகிறது, அது மார்புக்குழி. ஸோ நம்முடைய இதயமானது மார்புக்குழியில் உதரவிதானத்திற்கு மேல் பகுதியில் சற்று இடதுபுறமாக சாய்ந்து காணப்படுகிறது. இனி இதயத்தை சுற்றி காணக்கூடிய உறைகளை பற்றி பார்ப்போம். நம்முடைய மனித இதயத்தை சுற்றி இரண்டு அடுக்குகளாலான உறை காணப்படுகிறது. அந்த உறையை பெரிகார்டியல் உறை என்று அழைக்கப்படுகிறது. ஸோ நம்ம இதயத்தை சூழ்ந்து இரண்டு பெரிகார்டியல் உறைகள் காணப்படுகிறது. இந்த இரண்டு அடுக்கிற்கும் இடையில் ஒரு இடைவெளி காணப்படுகிறது. அந்த இடைவெளியில் ஒரு திரவம் நிரம்பியுள்ளது. இந்த திரவமானது இதய துடிப்பு மற்றும் இயக்கத்தினால் ஏற்படக்கூடிய காயங்களிலிருந்து இதயத்தை பாதுகாக்க பயன்படுகிறது. இனி மனித இதயத்தினுடைய அறைகளை பற்றி பார்ப்போம். மனித இதயமானது இரண்டு ஆரிக்கிள்கள் மற்றும் இரண்டு வென்ட்ரிக்கிள்கள் என நான்கு அறைகளை கொண்டுள்ளது. மனித இதயமானது உட்பகுதியில் நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு அறைகளையும் பிரிக்கும் இடைச்சுவருக்கு செப்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செப்டத்தினுடைய பணியானது சுத்தமான இரத்தத்தையும் அசுத்தமான இரத்தத்தையும் சேராமல் தடுக்க பயன்படுகிறது. சுத்தமான இரத்தம் என்றால் ஆக்சிஜன் கலந்திருக்கக்கூடிய இரத்தம்.
அசுத்தமான இரத்தம் என்றால் ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கக்கூடிய இரத்தத்தை அசுத்தமான இரத்தம் என்று அழைப்போம். மெல்லிய தசைகளாலான இரண்டு மேல் அறைகள் ஆரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதயத்தினுடைய மேல் பகுதியாக இருக்கக்கூடிய ஆரிக்கிள்கள் வலது ஆரிக்கிளாகவும் இடது ஆரிக்கிளாகவும் ஆரிக்குலார் இடைத்தடுப்பின் மூலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் வலது ஆரிக்கிள் இடது ஆரிக்கிளை விட சற்று சிறிதாக காணப்படும். ஓகே, இனி வலது ஆரிக்கிள் மற்றும் இடது ஆரிக்கிள் இவற்றுடைய பணி என்னது? நமது உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களிலிருந்தும் ஆக்சிஜன் இல்லாத, அதாவது அசுத்தமான இரத்தத்தை மேற்பெரும் சிரை மற்றும் கீழ்பெரும் சிரை வழியாக வலது ஆரிக்கிளை வந்து அடைகிறது. நமது உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களிலிருந்தும் ஆக்சிஜன் இல்லாத இரத்தம், அதாவது அசுத்தமான இரத்தத்தை மேற்பெரும் சிரை மற்றும் கீழ்பெருஞ்சிரை என்ற இரத்த நாளங்கள் வழியாக வலது ஆரிக்கிளை வந்து அடைகிறது. அதுபோல நுரையீரல்களிலிருந்து சுத்தமான இரத்தம், அதாவது ஆக்சிஜன் உள்ள இரத்தமானது நுரையீரல் சிரைகள் என்ற இரத்த நாளங்கள் வழியாக இடது ஆரிக்கிளை வந்து அடைகிறது. இவ்வாறு மனித இதயத்தினுடைய மேல் இரண்டு அறைகளும், அதாவது வலது ஆரிக்கிள் ஆக்சிஜன் இல்லாத இரத்தத்தை உடலிலிருந்து பெறுகிறது. அது மாதிரி ஆக்சிஜன் உள்ள இரத்தத்தை நுரையீரல்களிலிருந்து இடது ஆரிக்கிள் பெறுகிறது. இவ்வாறு இரண்டு மேல் அறைகளும் இரத்தத்தை பெறும் அறைகளாக இருப்பதால் இந்த இரண்டு அறைகளும் ரிசீவிங் சேம்பர் என்று அழைக்கப்படுகிறது. இனி தடித்த தசைகளாலான இரண்டு கீழ் அறைகள் வென்ட்ரிக்கிள்கள் என்று அழைக்கப்படுகிறது. இடது வென்ட்ரிக்கிளானது வலது வென்ட்ரிக்கிளை விட சற்று பெரிதாகவும் சிறிது குறுகலாகவும் அமைந்துள்ளது. இந்த ventricle சுவரானது மூன்று மடங்கு ஆரிக்கிளை விட தடிமனாக காணப்படுகிறது. கீழ் தடித்த தசைகளாலான வென்ட்ரிக்கிள்கள் வலது மற்றும் இடது என்ற இரண்டு அறைகளாக வென்ட்ரிகுலார் தடுப்புச் சுவரினால் பிரிக்கப்பட்டுள்ளதால் ஆக்சிஜன் உள்ள இரத்தமும் ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கக்கூடிய இரத்தமும் ஒன்று சேராமல் தடுக்கப்படுகிறது. வலது ஆரிக்கிளில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் இல்லாத இரத்தமானது மூவிதழ் வால்வின் வழியாக வலது வென்ட்ரிக்கிளை அடைகிறது. அதுபோல இடது ஆரிக்கிளில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் உள்ள இரத்தமானது இடது வென்ட்ரிக்கிளுக்கு ஈரிதழ் வால்வின் வழியாக வந்தடைகிறது. வலது வென்ட்ரிக்கிளில் காணக்கூடிய ஆக்சிஜன் இல்லாத இரத்தமானது வலது மற்றும் இடது நுரையீரல் தமனிகள் வழியாக நுரையீரலுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அந்த ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கக்கூடிய இரத்தமானது ஆக்சிஜன் சேர்க்கப்பட்டு மீண்டும் இதயத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அதுபோல உடலினுடைய எல்லா பாகங்களுக்கும் ஆக்சிஜன் உள்ள சுத்தமான இரத்தத்தை இடது வென்ட்ரிக்கிளிலிருந்து பெருந்தமனி வழியாக அனுப்பப்படுகிறது. இவ்வாறு இதயத்தினுடைய கீழ்ப்பகுதியாக இருக்கக்கூடிய இரண்டு வென்ட்ரிக்கிள்களும் இரத்தத்தை பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பக்கூடியதாக இருப்பதால் இந்த இரண்டு அறைகளும் சப்ளையிங் சேம்பர் என்று அழைக்கப்படுகிறது. இப்படித்தான் நம்முடைய இதயமானது உடம்பில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கக்கூடிய இரத்தத்தை எடுத்து வந்து நுரையீரலுக்கு அனுப்புவதும், நுரையீரலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் உள்ள இரத்தத்தை எடுத்து வந்து அதனை உடலினுடைய பல்வேறு பாகங்களுக்கு கடத்தப்படுவதும், அதுபோல ஆக்சிஜன் இருக்கக்கூடிய இரத்தத்தை நுரையீரல்களிலிருந்து எடுத்து வந்து அதனை உடம்பின் பல்வேறு பாகங்களுக்கு எடுத்துச் செல்வதுமாக நமது இதயம் செயல்படுகிறது.